மனித வாழ்க்கை என்பது பிறந்து வாழ்ந்து இறப்பது மட்டும் அல்ல. நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும், பேசும் ஒவ்வொரு வார்த்தையும், நினைக்கும் ஒவ்வொரு சிந்தனையும் வாழ்க்கையில் ஒரு தடத்தை விட்டுச் செல்கிறது. அதனால்தான் நம் முன்னோர்கள் மனிதன் நல்ல வழியில் வாழ வேண்டும் என்பதற்காக பாவம் மற்றும் புண்ணியம் என்ற கருத்தை உருவாக்கினார்கள். நாம் வாழும் காலத்தில் செய்யும் நல்ல செயல்கள் நமக்கு நன்மையாக திரும்பும் என்றும், தீய செயல்கள் தண்டனையாக மாறும் என்றும் பல ஆன்மீக நூல்கள் கூறுகின்றன. இந்த மறுமை வாழ்க்கையை மிக விரிவாக எடுத்துரைக்கும் ஒரு முக்கியமான புராணம்தான் கருட புராணம். இந்த புராணத்தில் கருடன் பகவான் விஷ்ணுவிடம் இறப்புக்குப் பிறகு ஆன்மா சந்திக்கும் நிலைகள் குறித்து கேள்வி கேட்கிறார். அதற்கு மகாவிஷ்ணு அளிக்கும் பதில்களே இந்த புராணத்தின் அடிப்படையாக கருதப்படுகிறது. இந்த நூல் மனிதன் மரணத்திற்கு பிறகு ஆன்மா செல்லும் பாதை, சொர்க்கம், நரகம், மறுபிறவி, சடங்குகள் மற்றும் தர்ம வாழ்க்கையின் முக்கியத்துவம் போன்ற பல விஷயங்களை எடுத்துரைக்கிறது. கருட புராணத்தின்படி நன்மை செய்பவர்களுக்கு சொர்க்க சுகங்கள் கிடைக்கும் என்றும், தீமை செய்பவர்களுக்கு அவர்கள் செய்த பாவத்துக்கு ஏற்ப இருபத்தெட்டு வகையான நரகங்களில் தண்டனை கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. இப்போது அந்த நரகங்களில் சிலவற்றைப் பற்றி பார்க்கலாம். பொய்ச்சாட்சி சொல்லி நிரபராதிகளை துன்புறுத்தும் மனிதர்கள் செல்லும் நரகம் அவிசி. இங்கு ஆன்மாக்கள் துர்நாற்றம் நிறைந்த நீரில் மூழ்கடிக்கப்பட்டு துன்புறுத்தப்படுவார்கள். அப்பாவிகளைக் கொன்று பிறர் சொத்துக்களை அநியாயமாக பறிக்கும் மனிதர்களுக்கு சாரமேயாதனம் என்ற நரகத்திற்கு செல்வார்கள். இங்கு கொடிய மிருகங்கள் ஆன்மாக்களை வதைக்கும். மனைவியை துன்புறுத்தி வாழும் மனிதர்கள் லாலாபட்சம் என்ற நரகத்தை அடைவார்கள். இங்கு தீக்கோலால் சுட்டு தண்டிக்கப்படுவார்கள். பசுக்களை காரணமின்றி வதைப்பவர்கள் விசசனம் என்ற நரகத்தில் சவுக்கடி தண்டனையை அனுபவிப்பார்கள். எந்த தவறும் செய்யாத மிருகங்களைக் கொல்லும் மனிதர்கள் பிராணிரோதம் என்ற நரகத்தில் கூரிய அம்புகளால் குத்தப்பட்டு துன்பப்படுவார்கள். பெரியோர்களை மதிக்காமல் ஒழுக்கக் குறைவாக வாழ்பவர்கள் பூபோதம் என்ற நரகத்தில் விஷமுள்ள ஜந்துக்களால் துன்புறுத்தப்படுவார்கள். தர்மம் செய்யாத பேராசைக்காரர்கள் வைதரணி என்ற நரகத்தில் விழுவார்கள். இது கொடிய ஜந்துக்களும் பிசாசுகளும் நிறைந்த நதி என்று கூறப்படுகிறது. பணம் மட்டுமே வாழ்க்கை என்று நினைத்து எதையும் செய்யும் மனிதர்கள் சான்மலி நரகத்தில் முள் செடிகளால் குத்தப்பட்டு துன்பப்படுவார்கள். பிறர் உழைப்பை சுரண்டி வாழ்பவர்கள் கிருமி போஜனம் நரகத்தில் புழு பூச்சிகளால் கொடுமைப்படுவார்கள். அதிக காம ஆசையால் தவறான செயல்களில் ஈடுபடுபவர்கள் வஜ்ரகண்டகம் நரகத்தில் நெருப்பு வடிவங்களை தழுவி துன்பப்படுவார்கள். பொய் சொல்லி பிறர் சொத்துக்களை கவர்பவர்கள் அக்னிகுண்டம் நரகத்தில் எரியும் நெருப்பில் தண்டிக்கப்படுவார்கள்.
நம்பியவர்களை ஏமாற்றுபவர்கள், செய்நன்றி மறப்பவர்கள், பிறர் மனைவியை கவர்பவர்கள் தாமிசிரம் என்ற நரகத்தில் முள்ளாலான கட்டைகளால் அடிக்கப்பட்டு துன்பப்படுவார்கள். பெற்றோர்களையும் பெரியோர்களையும் துன்புறுத்துபவர்கள் காலகத்திரம் நரகத்தில் பசி, வலி, தண்டனைகளால் தவிப்பார்கள். குழந்தைகள், முதியவர்கள், நோயாளிகள் போன்ற பலவீனமானவர்களை துன்புறுத்துபவர்கள் ரௌரவம் நரகத்தில் கிங்கரர்களால் சூலத்தால் குத்தப்பட்டு தண்டிக்கப்படுவார்கள். உறவுகளை பிரித்து குடும்பத்தை கெடுப்பவர்கள் மகா ரௌரவம் நரகத்தில் மாய வடிவங்களால் கொடுமை அனுபவிப்பார்கள். இந்த விவரங்கள் எல்லாம் மனிதர்களை பயமுறுத்துவதற்காக மட்டும் சொல்லப்படவில்லை. மாறாக மனிதன் தனது வாழ்க்கையை நல்ல வழியில் நடத்த வேண்டும் என்பதற்கான ஒரு ஒழுக்க பாடமாகவே இதை நம் முன்னோர்கள் எடுத்துரைத்துள்ளனர். நல்ல செயல்கள் செய்யும் வாழ்க்கை மனிதனுக்கு மன அமைதியையும் சமுதாய மரியாதையையும் ஆன்மீக உயர்வையும் தரும் என்று அவர்கள் நம்பினர். நாம் தர்மம், அன்பு, கருணை, நேர்மை போன்ற நல்ல பண்புகளை பின்பற்றி வாழ்ந்தால் வாழ்க்கையும் அமைதியாக இருக்கும், மறுமையும் நலமாக இருக்கும் என்று இந்த புராணம் நினைவூட்டுகிறது. ஆகவே பிறருக்கு தீங்கு செய்யாமல் நல்ல மனதுடன் தர்ம வழியில் நடந்து வாழ்வதே உண்மையான மனித வாழ்க்கை. வீடியோ பிடித்து இருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.